ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸு தன்னுடைய காதலன் டாக்டருடைய மனைவியை எய்ட்ஸ் ஊசி போட்டு எய்ட்ஸ் நோயாளி ஆக்கியிருக்கிறாங்க பழி வாங்கிறதுக்காக. காதலிச்சு தன்னை திருமணம் செஞ்சுக்காமல் வேறு ஒரு டாக்டரை திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பழி வாங்கணுன்றதுக்காக அவங்க வேலைக்கு போயிட்டுருக்கும்போது பின்னாடி ஆக்சிடெண்ட் செட்டப் பண்ணி ஆக்சிடெண்ட் பண்ண வச்சு உடனே அவங்கள காப்பாற்றுற மாதிரி ஒரு ஆட்டோவில் ஏற்றும் பொழுது திடீர்னு ஒருத்தர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறாங்க மறைச்சி வச்சு. உடனே என்னன்னு கேட்டோடனே இன்ஜெக்ஷனோடு விட்டுட்டு மற்றவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு தான் தெரியுது இது வந்து அவருடைய தன்னுடைய கணவனுடைய முன்னாள் காதலின்ட்டு. ஸோ ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி காமத்தின் இன்னொரு பக்கம்தான் இந்த மாதிரி அசுரத்தனமான குணங்கள். ஸோ அபிராமி அவங்களுடைய மகளையை கொலை பண்ணதை பார்த்தோம். அந்த காமம் தலைக்கு ஏறும் பொழுது அவங்களால சரியான முடிவு எடுக்க முடியாது. அது வரைக்கும் வந்து அவங்களுக்குள்ள இந்த மாதிரி குணமெல்லாம் நமக்கு இருந்ததா அப்படின்னு அவங்களுக்கே டவுட்டாக இருக்கும். மேபி இந்த ஏமாற்றப்பட்ட பிறகு தான் இந்த சகோதரிக்கு அந்த வலி அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு நர்ஸு ஒரு டாக்டரை லவ் பண்ணுறாங்கன்றது எப்படியும் ஆஃபீஸ் ஃபுல்லாக பரவி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணாங்கன்றது இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு வலியை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஏமாற்றணுன்னு பழி வாங்கிறதுக்காக கணவனையே ஆளை வச்சு கொலை பண்ணுறது, விஷம் வச்சு, அதாவது காதலன் முன்னாள் காதலனை வந்து விஷம் வச்சு கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது இல்லாமல் வந்து வசியம் வச்சு அவங்கள இழுக்கணும் அப்படியெல்லாம் நினைப்பாங்க. ஸோ லவ் மேரேஜ் தான் பிரச்சனைன்னு பார்த்தா அரேஞ்சு மேரேஜ்லேயும் எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். அந்த மனைவி என்ன பண்ணாங்க பாவம், அவங்க அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிது கடைசியில். ஸோ இப்படி ஒரு மிருக குணம் அந்த பொண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தால் இவர் லவ் பண்ணியிருக்க மாட்டார். ஆக்சுவலாக ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் மட்டும் லவ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுடைய குணம் ரொம்ப பலகீனமாகும் ஆத்மா. ஸோ உள்ளுக்குள்ளே பயங்கரமான அசுர குணங்கள்லாம் வரும். அது எந்த நேரம் வெடிக்கும்னே தெரியாது. திருமணமான பிறகு சண்டை வர்றதுக்கும் அதுதான் காரணம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் காமத்திற்காக திருமணம்னு ஆயிடுச்சு. இது இல்லாமல் கள்ள தொடர்பு, இந்த மாதிரி காமம் தலைக்கு ஏற ஏற அது கோபமாக வெடிக்கும். ஸோ காதல், இனக்கவர்ச்சி இது மட்டும் வாழ்க்கையில் வரலை அப்படின்னாலே நிம்மதியாக இருக்க முடியும். இது எந்த வயசில் வந்தாலுமே கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களால் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. சம்மந்தப்பட்டவர் திடீர்னு உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லையா அவங்க பிடிக்கலன்னு நீங்கள் விலகி போனீங்கன்னா அந்த நேரம் பயங்கர கோபம் கொண்டு உங்களை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. ஸோ காதலை ஏமாத்தினா மட்டும் கிடையாது, கள்ள தொடர்புலேயே இந்த பிரச்சனை வரும். ஸோ ஒரு திருமணமான சகோதரி ஒருத்தரோட கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு அவனை கட் பண்ணிவிட்டு வேறு ஒருத்தரோட நெருங்கி பழகுறான். இதை பார்த்தோன்னே அவன் போய் கொலை பண்ணியிருக்கிறான். பாருங்கள், கணவனுக்கு வராத கோபம் கள்ளக்காதலனுக்கு கள்ளக்காதலிக்கு வருது பாருங்கள். ஸோ காமம் எந்த அளவுக்கு மனிதனை மிருகமாக்குது அப்படிங்கிறதுனால தான் காமம் மகாசத்ரு அப்படின்னு கீதையில் சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக மகாத்மா காந்தி அவருடைய மனைவியோட காமத்தில் ஈடுபடும் போது தான் அவருடைய அப்பா இறந்துட்டாருன்ற செய்தி சொல்கிறாங்க. அதுக்காக கதை தட்டுறாங்க. அப்போ அவ்வளோ கோபம் வந்து தான் யாரா இந்த நேரம் வந்ததுன்ட்டு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு மிருக குணத்தை விதைக்குது பாருங்கள். அபிராமி தன்னுடைய சொந்த குழந்தைய விஷம் வச்சு கொல்றாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக அது அது வந்து ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அந்த மாதிரி சம்பவம் நிறைய இடங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. லவ் வந்தாலே மனம் அமைதி இழக்கும். லவ்னு இல்லை, அந்த எதிர்பால் ஈர்ப்பு இருக்கும்போதே அமைதி இழக்கும். அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அம் அமைதி இழக்கிறது என்ன பண்ணுன்னா, இன்னும் இன்னும் அமைதி இழக்கக்கூடிய விஷயத்தை உங்கள் பக்கம் இழுக்கும். உங்களுடைய புத்தியும் இன்னும் இன்னும் அமைதி இழக்கக்கூடிய விஷயத்தையே தேடி போகும். ஸோ அமைதி இழக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சு அமைதியை பெற முடியாது. ஏன்னா உங்களுடைய உண்மையான குணமே அமைதி தான். உங்களுடைய அப்படிங்கிறது ஆத்மாவை குறிக்குது, அதாவது உயிர். அது பூர்வமத்திலே நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மாவின் தந்தை தான் கடவுள் சிவபெருமான். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கே தான் இருந்தோம். அங்கேருந்து இந்த பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது. அப்போ நம்ம தேவதையாக இருந்தோம். அந்த தேவதைகளுக்கு தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்ததே நாம தான்ற ரகசியத்தை ஐந்தாயிரம் வருடத்தின் இறுதியில் வந்து இறைவன் சொல்லி மீண்டும் நம்மை தேவதை ஆக்கிறதுக்காக வரார். ஸோ மொத்தமே இது ஐந்தாயிரம் வருடம் தான் இந்த காலச்சக்கரம் ஒரு கல்பனம். ஒவ்வொரு கல்பத்திலும் இறுதியில் இறைவன் வந்து நம்மளை தேவதை ஆக்கிறதுனால தான் அவருக்கு மகிமை. என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் நீங்கள் அழியக்கூடிய உடம்பில் ஆத்மானு உணருங்க. ஸோ அந்த உயிர் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்றதை திரும்ப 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 மனதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாரை பார்த்தாலும் அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுதுன்றதை மைண்டுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த உடல்ன்ற எண்ணம் வரும்போது தான் உங்களை பிடிச்சி இருக்கும், குறிப்பாக ஆப்போசிட் செக்ஸ் இருக்கும்போது. ஸோ இந்த பயிற்சி பயங்கரமாக பண்ணணும். மெயினாக இறைவனுடைய நினைவில் இருக்கணும். ஸோ அந்த இறைவனுடைய குழந்தை நான்னா அவங்களும் இறைவனுடைய குழந்தை. அப்போ இறைவனுடைய ரெண்டு குழந்தைக்குள்ளே என்ன உறவு இருக்க முடியும்? சகோதரன் சகோதரி உறவு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பல முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சொல்லலைனாலே தானாகவே மைண்ட் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக நரகத்தில் ஈர்ப்புக்கே பழக்கப்பட்டுருச்சு. ஸோ அதிலிருந்து புத்தியை விளக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. கடுமையாக மைண்டுக்குள்ளே அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதாவது மனதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் அதில் சிக்காமல் இருப்பீங்க. அப்படி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த ஈர்ப்பு சார்ந்த எண்ணம் வரும். அது சில சமயம் காதலில் போகும், அப்புறம் பிரச்சனை தான், நிம்மதி இருக்காது. ஆனால் அமைதியின் கடலாகிய சிவபெருமானை எந்த அளவுக்கு சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா அமைதியாகவே இருக்கும். அதுதான் உங்களுடைய உண்மையான குணம். ஆனால் நம்ம இருக்கிறது கலியுகத்தில், இது துக்கமான உலகம். ஸோ அமைதியை இழந்தே ஆகணும். அந்த மாதிரி காரியம்தான் நடக்கும். அதனால தான் இந்த கலியுகத்திலேருந்து புத்தியை விலக்குங்க, கலியுகம் அழிந்து வரப்போகிற சத்தியுகத்தில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அங்கே ராஜ்யம் இருக்கும், லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம். அந்த லக்ஷ்மி நாராயணனாக நான் மாறிட்டு இருக்கிறேன். அங்கே அளவற்ற செல்வம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், நல்ல உறவுகள் இருக்கும். காமம்னா என்னன்னே தெரியாத மனிதர்கள், குழந்தை மாதிரி பரிசுத்தமானவர்கள் இருப்பாங்க. கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகலே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்ததே நாம தான். அப்போ அது நம்முடைய குணம் தானே. அந்த குணத்தை இப்போ தட்டி எழுப்புறதுக்கு தான் இறைவன் வர்றார். ஸோ அந்த குணத்தை நாம் எழுப்பணும் அப்படின்னா இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியில் உடல் உணர்வுலேருந்து விலகி ஆத்ம உணர்வுக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எதிலெல்லாம் அலட்சியமாக இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் உடல் உணர்வில் வருது அப்படிங்கிறத தினம் தினம் சொல்லுவார். ஸோ அதை கேட்டு அதை மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டு போட்டு ஆத்மாவை தூய்மையாக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவபரமாத்மா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே இல்லை. அப் அந்த அளவுக்கு வைராக்கியமாக இருந்தால் மட்டுமே கலியுகத்தில் சிக்காமல் காமத்தில் விழுந்து தண்டனை அனுபவிக்காமல் நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு பல பாவம் பண்ணியாச்சு. அந்த பாவத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இந்த யுக்தியை கொடுக்குறார். இல்லாட்டினா தண்டனை அனுபவித்து சொர்க்கத்துக்கும் வர முடியாது. எப்போ வரீங்களோ அப்பையும் கீழான பதவி தான் இருக்கும். ஏழை குடும்பத்தில் அப்படி பிறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சொர்க்கத்தில் அளவற்ற செல்வம் இருக்கும். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். சிங்கமும் பசும் ஒன்றா தண்ணி குடிக்கும். சிங்கத்துக்கு கூட அந்த இப்போ நம்ம சொல்கிற அந்த மிருக குணம் இல்லாத ஒரு உலகமாக இருக்குதுன்னா அது எவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த உலகம் வரப்போகுது. ஆனால் அந்த உலகத்துக்கு போக விடாமல் தடுக்கும் இந்த கலியுகம். அப்பால போ சாத்தானேன்னு சொல்லிட்டு இறைவனை மட்டும் பிடிப்போம், இறைவனை மட்டும் நினைப்போம், இறைவனின் வழிபடி மட்டும் நடப்போம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.